புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
மக்கள் மனங்களை வென்ற மோரிச் கிழக்கிலங்கையின் கல்லோயா நீர்ப்பாசன விளைநிலங்களின் பசுமையான புத்தரைகளில் மேய்ந்து வளரும் நாட்டு பசுக்களில் இருந்து பெறப்படும் பால் மற்றும் இறக்குமதி செய்யப்படும் உயர் ரக கோதுமை என்பன கொண்டு தயாராகும் மோரிச்சின் milk rusk, butter milk rusk, whole wheat rusk என்பன எவ்வித செயற்கை பதனச்சரக்குகள், ஆர்டிபிஷியல் பிரிசர்வேட்டிவ் சேர்க்கப்படாமல் ஃப்ரெஷ் பேக்டாக உற்பத்தி செய்யப்படுவதால் சிறியோர் முதல் முதியவர் வரை மட்டுமின்றி நோயுற்றிருப்போர்களுக்கும் தரமான சுவை, நிறைவான ஊட்டச்சத்து, விரைவான ஜீரணத்திற்கு மோரிச் உத்தரவாதம் அளிக்கிறது. மோரிச்சின் உற்பத்திகள் மிக நியாயமான விலையில் நாடெங்கும் உள்ள சூப்பர் மார்க்கெட், பார்மசி மற்றும் சில்லறை கடைகளில் கிடைக்கின்றன. நீங்களும் மொரிச் என கேட்டு வாங்கி உங்க காலை மாலை தேநீர் பொழுதுகளை மொரிச்சுடன் இணைந்து குதூகலித்திடுங்கள். மொரிச், royal brand for royal customers.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.
அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் ASTON MEDIA வழங்கி கொண்டிருக்கின்ற சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திப்பதிலே ரொம்பவே சந்தோஷம். நேற்றைய தினம் கூட புதிய விஷயங்களை உங்களுக்காக நாங்கள் எங்களுடைய நிகழ்ச்சியூடாக கொண்டு வந்திருந்தோம். இன்றும் ஒரு அருமையான தகவலோடு இன்றைய சங்கைமிகு ரமலான் உங்களை சந்திக்கிறது. ஆகவேதான் இந்த ரமலானுடைய காலம் அனைத்துமே சிறப்புமிக்கது, பயனுள்ளதாக நான் மாத்திரமின்றி நீங்களும் பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஆகவே நாங்கள் இன்றைய ரமலான் சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றோம். வாருங்கள், ASTON MEDIAவுடன் இணைந்திருக்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ASTON MEDIA வழங்குகின்ற சங்கைமிகு ரமலான் என்னும் நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பத்ருக்களம் நடைபெற்று முடிவடைந்ததற்கு பின்னால் என்ன விடயங்கள் நடைபெற்றது என்பதனையும் நாங்கள் சிந்திக்க கடமைப்பட்டு இருக்கின்றோம். ரமலானுடைய மாதம் 18வது நாள், அதாவது 17 பத்ருக்களம் நடைபெற்றது. 18வது நாளிலே அந்த பத்ருக்களம் முடிவடைந்ததற்கு பின்னால் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற்றது என்பதனை சுருக்கமாக பார்க்கலாம்.
பத்ருக்களத்தில் முஸ்லிம்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை இறைவன் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்தான். சில பேர்கள் எதிரிகளாக வந்தவர்களில் சிறை பிடிக்கப்பட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களை அழைத்து கொண்டு சென்று மதீனாவிலே வைத்து அவர்களை பணைய கைதிகளாக வைத்திருந்தார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் வருகின்ற வழியிலே பார்க்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய அன்பு மகளார் சையீதுனா உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுடைய அன்பு மனைவி அவர்கள் வஃபாத்தாகி இருக்கின்ற ஒரு சோகமான செய்தியையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு கிடைத்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த கைதிகளை மதீனா ஷரீஃபிலே வைத்து அவர்களின் மூலமாக பல பிரயோசனங்களை மக்களுக்கு கொடுத்தார்கள். இன்று என்ன செய்கிறார்கள்? கைதிகளை எப்படிப்பட்ட துன்புறுத்தல்களுக்கு ஆளாக்குகின்ற இந்த தருணத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்ன செய்தார்கள் என்று சொன்னால், சில வசதி படைத்த கைதிகளாக இருந்தால் அவர்களிடத்தில் பணங்களை வாங்கிவிட்டு அவர்களை விடுதலை செய்தார்கள். சில பேர்களுக்கு வசதி இல்லாத தருணத்தில் இருக்கின்ற பொழுது அவர்களிடத்தில் என்ன இருக்கு என்பதனை ஆலோசித்தார்கள். சில நபர்கள் மக்காவிலிருந்து வந்த அந்த எதிரிகள் அதிகமான கல்வி ஞானங்களிலே படித்த மக்களாக இருந்தார்கள். அதனால் அந்த படித்த மக்களுக்கு மத்தியிலே அந்த எதிரிகளிடத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் மதீனாவிலே இருக்கக்கூடிய சிறு குழந்தைகளுக்கு கல்வி கற்றுக் கொடுத்துவிட்டு நீங்கள் இந்த இடத்திலிருந்து உங்களுடைய நாட்டுக்கு நீங்கள் திரும்பிச் செல்லலாம் என்று சொல்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எப்படி யோசனை வைத்திருக்கிறார்கள் என்று பாருங்கள். மக்காவில் படித்த மக்கள் அந்த படித்த மக்களுடைய அறிவை பிரயோசனப்படுத்துகிறார்கள் மதீனத்து சிறுவர்களுக்கு. அந்த நேரத்திலே மார்க்க கல்வி அவர்கள் கற்றுக் கொடுக்கவில்லை. சில பேர்கள் சொல்வார்கள், கல்வி கற்பதாக இருந்தால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ ஹதீசுகளை சொல்லி இருக்கிறார்கள், அதாவது எத்தனையோ பொன்மொழிகளை சொல்லி இருக்கிறார்கள். ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, உங்களில் சிறந்தவர் மார்க்க கல்வியை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவர், குர்ஆனை கற்று அதை பிறருக்கு கற்றுக் கொடுப்பவரே சிறந்தவர். இப்படியான சில ஹதீசுகளும் இருக்கு. இப்படி இருக்கின்ற பொழுது இந்த இடத்திலே கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஏவியது மார்க்க கல்வி அல்ல, மாறாக உலக கல்வியைத்தான். ஏனென்றால் வந்த எதிரிகள் யாருக்கும் மார்க்கம் தெரியாது. ஆனால் அவர்கள் உலக கல்வியை அதிகமாக கற்றவர்களாக இருந்த காரணத்தினால் அவர்களுடைய அறிவை பிரயோசனப்படுத்தி மதீனத்து சிறுவர்களுக்கு அந்த கல்வியை கற்றுக் கொடுத்துவிட்டு நீங்கள் உங்களுடைய ஊர்களுக்கு செல்லலாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த இடத்திலே சொல்லி காட்டினார்கள். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையில் எதிரிகளோடு எவ்வாறு நடந்து கொண்டார்கள் என்பதனை நமக்கு இது அழகான முறையிலே வழிவகுத்து காட்டுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அன்னவர்களுடைய தந்தையினுடைய சகோதரர் சையீதுனா அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்கள், அவர்கள் அந்த நேரத்தில் இஸ்லாத்துக்குள் இணைந்திருக்கவில்லை. மாறாக அவர்களும் பத்ருக்களத்தில் எதிரிகளுடைய பக்கத்திலே தான் வந்தார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தங்களுடைய தந்தையினுடைய சகோதரரை அழைத்து சொன்னார்கள், நீங்களும் சில வெகுமதிகளை கொடுத்துவிட்டு இந்த இடத்திலிருந்து செல்லலாம். அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அவர்கள் சொன்னார்கள், என்னிடத்தில் எதுவுமே இல்லை, எந்த காசு பணமும் இல்லை என்று சொன்ன நேரத்தில் பல நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த பத்ருக்களத்துக்கு வருகின்ற பொழுது உங்கள் மனைவியிடத்தில் சில காசுகளை நீங்கள் கொடுத்து விட்டு வந்தீர்கள் அல்லவா என்று சொன்னார்கள். இதை கேட்டதும் அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அன்னவர்களுக்கு அதிசயமாகி போய்விட்டது. நூற்றுக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் நடந்த ஒரு சம்பவத்தை, யாருக்கும் தெரியாத ஒரு சம்பவம் இவர்களுக்கு எவ்வாறு தெரிந்தது என்பதனை உணர்ந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்தில் கையை பிடித்து இஸ்லாத்துக்குள் வந்த வரலாறுகளையும் நாங்கள் இந்த பத்ருக்கு பின்னால் பார்க்க கிடைக்கிறது. எனவே பத்ருக்களம் நமக்கு கற்றுத்தந்த இன்னொரு பாடம் என்னவென்றால், நாங்கள் எதிரிகளாக இருந்தாலும் அவர்களிடத்தில் இருந்து எவ்வாறு அதிகமான முறையிலே பிரயோசனங்களை பெற்றுக்கொள்ள முடியும், எவ்வாறு நடந்து கொண்டார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நற்குணத்தை அந்த இடத்திலே பறைசாற்றினார்கள் என்கின்ற செய்திகள் எல்லாம் நமக்கு இந்த பத்ருக்களம் படித்து தந்து இருக்கிறது. வல்லவன் ரப்புல் ஆலமீனான அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ASTON MEDIA வழங்கும் சங்கை மிகுந்த ரமலான் நிகழ்ச்சியில் கவிமலை பகுதியினூடாக உங்களை சந்திக்கும் நான் ரிம்சா டீன். வரவேற்போம் ரமலானை. புனித ரமலான் மாதம் அது கொண்டதே பல மகிமை. சூரியனின் பிரகாசம் பகலை பிரகாசமாக்குகின்றது. சந்திரனின் பிரகாசம் அடர்த்தியான இருண்ட இரவினை மிளிரச் செய்கின்றது. இன்னும் சந்திரனின் கதிர்கள் அடர்ந்த மேகங்களை அழகுபடுத்துவதினால் உலகிலே ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம் உதயமாகின்றது. உலகிலே ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம் உதயமாகின்றது.
ஆசீர்வதிக்கப்பட்ட ரமலான் மாதத்திற்காக புறாக்கள் வானத்தில் பரவசத்துடன் துள்ளி குதிக்கின்றன. ஆசீர்வதிக்கப்பட்ட ரமலான் மாதத்திற்காக புறாக்கள் வானத்தில் பரவசத்துடன் துள்ளி குதிக்கின்றன. விண்மீன்கள் இன்னும் கூடுதலாக கண் சிமிட்டி மிளிர்கின்றன. விண்மீன்கள் இன்னும் கூடுதலாக கண் சிமிட்டி மிளிர்கின்றன. ஆசீர்வதிக்கப்பட்ட மாதம், அதன் முன்னும் பின்னும் குர்ஆனை கொண்டாடிடக் கொண்ட மாதம். இது சக்தியின் இரவை கொண்ட மாதம். இது சக்தியின் இரவை கொண்ட மாதம். 1000 மாதங்களின் ஆசீர்வாதங்களை உள்ளடக்கிய ஓர் இரவினை அள்ளித்தரும் மாதம். 1000 மாதங்களின் ஆசீர்வாதங்களை அள்ளித்தரக்கூடிய ஒரு இரவினை கொண்ட மாதம். பழுத்த இரவின் வானவர்களின் வருகை, பழுத்த இரவில் வானவர்களின் வருகை அந்தி நேர வானவில்லையே மிஞ்சும் அழகிய வர்ணமும் அமைதியினையும் உணரச் செய்யும் மாதம். அந்தி நேர வானவில்லை மிஞ்சும் அழகிய வர்ணமும் அமைதியினை உணரச் செய்யும் மாதம். பாவத்தில் மூழ்கிய எங்களை மீட்க வரும் மாதம். பாவத்தில் மூழ்கிய எங்களை மீட்க வரும் மாதம். சுவனத்து வாயில்களெல்லாம் திறந்து வைக்கப்படும் மாதம். நன்மை மற்றும் அருட்கொடைகளின் மாதம். நன்மைகள் மற்றும் அருட்கொடைகளின் மாதம். மன்னிப்பு மற்றும் கருணையின் மாதம். பிரார்த்தனை மற்றும் புகழின் மாதம். மகிழ்ச்சியான நரக விடுதலை என்று நற்செய்தி சொன்ன மாதம். மகிழ்ச்சியான நரக விடுதலை என்று நற்செய்திகள் சொன்ன மாதம். சொல்லில் அடங்கா சிறப்பும், சொல்லில் அடங்கா சிறப்பும் ரஹ்மத்தும் கொண்ட மாதம். இருப்போர் இல்லாதவர் என்று எல்லோரும் சேர்ந்து பசியினை உணரும் மாதம். இருப்போர் இல்லாதோர் என்று எல்லோரும் சேர்ந்து பசியினை உணரும் மாதம். இது ஒற்றுமையின் மாதம். இறைவனுக்கு விருப்பமுள்ள மாதம். இது ஒற்றுமையின் மாதம். இறைவனுக்கு விருப்பமுள்ள மாதம். நாமும் விரும்பி ரமலானின் சிறப்பை உணர்ந்து அல்லாவின் விரும்பிய அடியான் கூட்டத்தில் சேர்ந்து நிற்க முயற்சிப்போம். நாமும் விரும்பி ரமலானின் சிறப்பை உணர்ந்து அல்லாஹ் விரும்பிய அடியான் கூட்டத்தில் சேர்ந்து நிற்க முயற்சி செய்வோம். அழகிய முறையில் வரவேற்போம் ரமலானை. அழகிய முறையில் வரவேற்போம் ரமலானை. பக்தியாய் நோன்பிருந்து படைத்தவனுக்கு நன்றி உரைப்போம் இந்நாளில். பக்தியாய் நோன்பிருந்து படைத்தவனுக்கு நன்றி உரைப்போம் இந்நாளில். ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அன்புக்குரியவர்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவியினால் நன்மைகள் பூத்து கொழுங்கும் ரமலானில் நாம் உங்களை சந்திக்கிறோம். ASTON MEDIA வழங்கும் சிறப்பு ரமலான் நிகழ்ச்சியினூடாக நிறைய தகவல்களை உங்களுடைய சிந்தனைக்கு நாம் உள்பதைத்து அதனூடாக நாம் இன்னும் சிறப்பான அடியார்களாக, நல்ல மக்களாக வாழ வேண்டும், மாற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏற்பாட்டாளர்கள் தொகுத்து உங்களுக்கு நிறைவாக தந்து கொண்டிருக்கின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இந்த சந்தர்ப்பத்தில் உங்களுடைய உள்ளத்துக்கு இதமாக ஒரு நற்சிந்தனை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, யார் அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் விசுவாசம் கொள்கின்றாரோ, ஃபல் யகுல் ஹைரன் அவுல் யஸ்முத், அவர் பேசினால் நல்லதை பேசட்டும் அல்லது வாய்மூடி மௌனமாக இருக்கட்டும் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நற்செய்தியாக சொல்லி காட்டுகின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, உண்மையில் முக்கியமான ஒரு தகவல் உண்டு. நாம் பேசும் பொழுது நல்ல வார்த்தைகளை பேச வேண்டும், அழகான வார்த்தைகளை பேச வேண்டும். அப்படி நல்ல வார்த்தைகளை நாம் பேசக்கூடிய நேரத்தில் அது எங்களுக்கும் நன்மை பயக்கக்கூடியதாக இருக்கும், கேட்கக்கூடியவர்களுக்கும் அது பொருத்தமாக இருக்கும். நாம் அவருடைய உள்ளம் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு, அவருடைய உள்ளத்தை நாம் உடைக்கக்கூடிய அளவுக்கு, சிதறடிக்கக்கூடிய அளவுக்கு நமது வார்த்தைகள் இருக்கும் என்று சொன்னால் அதனூடாக நாம் பாவத்துக்கு ஆளாக்கப்படுவோம் என்பதற்காக வேண்டித்தான் பேசினா நல்லது பேசுங்க, பேசினால் அழகான வார்த்தைகளை பேசுங்க. உங்களுக்கு நல்ல வார்த்தை பேச தெரியாதா? நீங்கள் பேசினா கடுகடுப்பாக பிறருடைய உள்ளங்கள் நோகடிக்கக்கூடிய அளவுக்கு தான் உங்களுடைய வார்த்தைகள் இருக்குமா அப்படி என்று சொன்னால் பேசாதீங்க. நீங்கள் மௌனமாக இருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டல், ஒரு அழகான வழிகாட்டல். இது என்ன எடுத்துக்காட்டுகிறதுன்னு சொன்னால், நாம் நம்மை வார்த்தை ரீதியாக எங்களை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அழகான வார்த்தைகள் நாங்கள் பேச வேண்டும். கண்ணியத்துக்குரியவர்களே, நிறைய நாங்கள் பார்க்கலாம். வீட்டுக்குள்ளாக இருக்கலாம், வீட்டிலிருந்து வீதி வரை நாங்கள் பார்ப்போம் என்று சொன்னால் நிறைய பக்கத்து வீட்டு பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பிரச்சனை, அல்லது நாம் வேலை செய்யக்கூடிய இடங்களில் பிரச்சனை, எல்லாம் காரணம் என்ன? இந்த வார்த்தைகள் தான். இந்த வார்த்தைகளை நாம் என்ன செய்கின்றோம்? சரியான முறையில் பயன்படுத்தாதன் காரணமாக, சரியான முறையில் நம்ம பாவிக்காதன் காரணமாக, சில வார்த்தைகள் தவறாக அவசரத்தின் காரணமாக அல்லது நிதானத்தை இழந்து தவறான வார்த்தைகளை பேசும் பொழுது அங்கே பலவிதமான விரிசல்கள் ஏற்படுகின்றது, பலவிதமான மனக்கசப்புகள் ஏற்படுகின்றது. ஒரு கணவன் மனைவி இருக்கின்றார்கள். இஸ்லாம் என்ன சொல்கின்றது? விட்டு கொடுங்கள், தாராள தன்மையோடு வாங்க, மன்னிங்க, ரெண்டு பேரும் ஒருவருக்கு ஒரு புரிந்துணர்வோடு இருங்க. சில நேரங்கள் இந்த வார்த்தைகள் மேலோங்கும் பொழுது கணவன் பேசுகின்றார், அப்போ மனைவி என்ன செய்யணும்? சரி, என் கணவர் தான் பேசுகின்றார், என் கணவர் தானே என்று சகிக்கும் பொழுது, அல்லது மனைவி பேசும் பொழுது கணவர் தானே பேசுகிறார், மனைவி தானே பேசுகிறாங்க, என் மனைவி தானே என்று விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு புரிந்துணர்வோடு இருப்பும்னு சொன்னால் சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்படியே அடிபட்டு போயிடும். இல்லாவிட்டால் நீங்கள் இப்படி சொன்னீங்க, நீங்கள் இப்படி சொன்னீங்கன்னு சொல்லி என்ன செய்யறது, மாறி மாறி பேசி பேசி அதை நீண்ட காலம் விரிசலுக்கு வழிவகுத்து விடும். அதை வீட்டுக்குள் இருந்து வீதி வரை பக்கத்து வீட்டு பிரச்சனை, மாமி மருமகள் பிரச்சனை, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இந்த வார்த்தைகள் தான். அதனால தான் இஸ்லாம் சொல்லுது, நல்ல வார்த்தையை பேசுங்க, அழகான வார்த்தையை பேசுங்க. நீங்கள் பேசின சில நேரங்களில் அல் கலிமத்து தையபா சதக்காண்டாங்க. அழகான வார்த்தை என்பது நீங்கள் தர்மம் செய்வதற்கு சமன் என்று சொன்னாங்க. நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, இது தர்மம் செய்வதற்கு சமன். ஒரு மனிதனுக்கு வந்து ஒரு பாவம், அதாவது பாவத்திட்டு ஒதுங்கிறது, அதே நேரத்தில் வந்து பணம் இருக்குது, அவர் என்ன செய்கிறாரு? உதவி செய்கிறார், தர்மம் செய்கிறார். இஸ்லாம் வந்து பணம் இல்லாமல் நிறைய வழிகாட்டல் இருக்குது. அதில் ஒன்று தான் நல்ல வார்த்தை இருக்குது இல்லையா, அழகான வார்த்தை. அந்த ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீங்கள் தர்மம் செய்த நன்மை கிடைக்கும் என்ற ஒரு வழிகாட்டி நாங்கள் பார்க்கிறோம் என்று சொன்னால், இந்த ரமலானை மையப்படுத்தி நாம் நம்மை திருத்திக் கொள்வோம், நெறிப்படுத்திக் கொள்வோம், நம்மை பக்குவப்படுத்திக் கொள்வோம் என்ற அடிப்படையில் என்ன செய்யுங்க, வார்த்தைகளை அழகான வார்த்தையாக பேசி எல்லோருடன் சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை அமைத்துக் கொள்ளுங்கள். எதையெல்லாம் மார்க்கமாக படித்தோமோ, கேட்டோமோ, விளங்கினோமோ அதையெல்லாம் உள்ளத்தில் இருத்தி வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கும், கடைசி நேரத்தில் கடனில்லாத நிலையில் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற கலிமாவை சொன்னலாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவர்களையும் மன்னிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, புனித ரமலானுடைய மாதத்தின் ASTON MEDIA நடத்தும் விசேட நிகழ்வில் கலந்து ரமலான் சிந்தனை வழங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். புனிதமான ரமலானுடைய காலத்திலே நாங்கள் அதிகமாக நற்காரியங்களில் ஈடுபடுகிறோம்.
தீமையான செயல்பாடுகளிலிருந்தும் மனோ இச்சையிலிருந்தும் எம்மை நாங்கள் காத்துக்கொள்கிறோம். அதே போன்று பிரதானமான ஓர் அம்சம் முஹாசபா என்று நாங்கள் அழைக்கிறோம். உண்மையில் இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரணைக்காக நிறுத்தப்படுவான். அப்பொழுது மனிதனுடைய செயல்பாடுகள் பற்றி விசாரிக்கப்படும். அந்த அல்லாஹுவால் அந்த மறுமையில் விசாரிக்கப்படுவதற்கு முன்னரே நாங்களே எங்களை முஹாசபா செய்து கொள்ளுமாறு ஹதீஸ்களிலே நாங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறோம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஹாசிபு அம்புசக்கும் கபுல அன் துஹாசபு. மறுமையில் அல்லாஹுவால் நீங்கள் விசாரணை செய்யப்படுவதற்கு முன்னர் நீங்களே உங்களுடைய ஆத்மாக்களை விசாரணை செய்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். ஏனென்றால் ஒவ்வொரு மனிதனும் அவனுடைய நலவுகளையும் அவனுடைய தீமைகளையும் அவனுடைய நல்ல காரியங்களையும் மோசமான காரியங்களையும் விளங்கி இருக்கிறான். அவனுக்குத்தான் தெரியும் அவனுடைய காரியங்களை பற்றி. எனவே ஒவ்வொரு நாளும் நாங்கள் தூக்கத்துக்கு செல்வதற்கு முன்னர் எங்களை நாங்களே விசாரித்து கொள்ள வேண்டும். நான் செய்த நற்காரியங்கள் அதை முறையாக செய்திருக்கிறேனா, அவற்றை சரியாக செய்திருக்கிறேனா, அவற்றில் குறைபாடுகள் வைத்திருக்கிறேனா? அப்படியாயின் நாளைய தினத்திலிருந்து அந்த குறைகளை நான் நிவர்த்தி செய்து கொள்வேன். எனது வாழ்க்கையில் இன்றைய தினம் ஏதாவது தப்புகள், தவறுகள், பாவங்கள் செய்திருந்தால் அவற்றை நான் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கோரி நாளைய தினத்திலிருந்து இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற்று விடுவேன், இந்த பாவத்தை நான் இனிமேல் செய்ய மாட்டேன் என்று எங்களுடைய ஆத்மாக்களை நாங்கள் சுயமாக விசாரணை செய்து கொள்ள வேண்டும். பிறருக்கு நான் ஏதாவது இடையூறு செய்திருந்தால், தகாத முறையில் நடந்திருந்தால், அவர்களுடைய உள்ளம் புண்படும் வகையில் நான் நடந்திருந்தால் அவற்றை நான் இனிமேல் திருத்திக் கொள்வேன். என்னுடைய வாழ்க்கையில் இப்படியான அநாகரிகமான செயல்களில் ஈடுபட மாட்டேன் என்று நாங்களாகவே எங்களை சுய விசாரணை செய்து கொள்ளுகின்ற போது பிறர் விசாரணை செய்வதிலிருந்து எங்களை பாதுகாத்து கொள்ளலாம். மறுமையில் அல்லாஹுடைய விசாரணையிலிருந்தும் தப்பிக்கொள்ளலாம். அன்னை ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு அன்ஹா அவர்கள் சொன்னார்கள், எந்த மனிதன் மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவானோ ஃபகத் ஹலக், அவன் நாசமாகிவிட்டான். நாசமாகி போனதுக்கு போனதுக்கு சமமாகும் அவன் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவது என்று அந்த எச்சரிக்கை சொல்லுகிறது. எனவே நாமாகவே எமது நற்காரியங்களை திருத்திக் கொள்ளவும் அதை முறையாக அமைத்து கொள்ளவும் எமது வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய தப்பு தவறுகள், தீமைகள், குற்றங்கள், பாவங்கள், பிறருக்கான அநீதிகள், இடைஞ்சல்கள் இருந்து எம்மை நாமே சுய விசாரணை செய்து எம்மை நாங்களே திருத்திக் கொள்வதற்காக முயற்சிக்க வேண்டும். அது இந்த புனிதமான ரமலானுடைய மாதம் மிக சிறந்த ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் விசாரிக்கப்படுவதிலிருந்து அந்த விசாரணைகள் இலகுவாக்கப்படுவதற்காக எங்களை நாங்களே சுய விசாரணை செய்து அல்லாஹுவின் அன்புக்கும் அருளுக்கும் பாத்திரமான நல்லடியார்களாக ஆகுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் எம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இவ்வளவு நேரம் நாங்கள் சந்தோஷமாக இருந்திருந்தோம். உங்கள் ASTON MEDIA சந்தோஷமாக வழங்கியிருந்த சங்கைமிகு ரமலான் சிறப்பு நிகழ்ச்சியோடு இணைந்திருந்தோம். இவ்வளவு நேரம் நாங்கள் வழங்கிய அனைத்து விடயங்களும் உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. இதுபோன்ற நிகழ்ச்சியோடு நாளை உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித நோன்பு பெருநாளை முன்னிட்டு விசேட விலை கழிவுடன் வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஆடை வகைகளை பெற்றுக்கொள்ள நியூ ரித்திஸ் டெக்ஸ்டைல்ஸ், இலக்கம் 153, திம்புள்ள வீதி, ஹட்டன்.
இப்பொழுது சந்தையில் பரபரப்பாக விற்பனையாகிறது. போசாக்குலையின் ராஜமகுடம் மொரீச்.
மக்களின் ஏகோபித்த நம்பிக்கை பெற்ற மந்திர சொல் நியூ வெஸ்டர்ன் ஜுவல்லரி, பிரதான வீதி, மாவனல்ல.